காவேரியும் விஜயும் கொடைக்கானல்லேருந்து சென்னை போகிறதுக்காக பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ விஜய் சொல்கிறாரு, நீ ரொம்பவே சோகமாக இருக்க மாதிரி தெரியுது உன் முகத்தில், நீங்கள் இருந்து கிளம்புறதுனாலயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு என்ன இருந்தாலும் இருக்கும் இல்லையா, இது எங்கள் ஊர், இனிமேல் சென்னையில் நான் வந்து அது வேறு ஊர் தானே, அது உங்கள் ஊர், இருந்தாலும் எங்கள் ஊர் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே வந்து இங்கேருந்து கிளம்பும்போது ஒரு கஷ்டமாக தான் இருக்கும், நீங்களே பார்க்குறீங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆமாம் சென்னையை விட கொடைக்கானல் நல்லா தான் இருக்குது, எனக்கே ஒரு மாதிரி தான் இருக்குது, என்ன பண்ண ஒர்க்கெலாம் அங்கே இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, ஆனால் நான் இனிமேல் ஒர்க்கு ஒர்க்குன்னு அப்படியே தெரிய போகிறதில்ல, உன்னை கூட்டிகிட்டு எங்கேயாவது நான் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறேன் சரியா, நீங்கள் எவ்வளோ ஜாலியாக இருந்தியோ அதே மாதிரி அங்கேயும் ஜாலியாக இருக்கணும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. நிஜமாவே வா, அப்போ நம்ம சென்னை போனதுக்கப்புறம் என்னை எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போவீங்களான்னு காவேரி கேட்குறாங்க. அப்புறம் எல்லா இடத்துக்குமே உன்னை கூட்டிகிட்டு போவேன். ஆமாம், காசு காசுன்னு நம்ம ஓடி என்னத்தை கண்டோம், அந்த மாதிரி எந்த பிளேஸுமே நானுமே சுற்றி பார்த்ததில்ல, இனிமேல் நம்ம எல்லா இடத்துக்கும் போகலாம் சரியா. அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறேன், ராகினியால் உனக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீ பயப்படாத, நானும் தாத்தாவும் உனக்கு இருக்கோம் சரியா, அவள் உன்னை என்ன செஞ்சிட முடியாது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதுக்கு நம்ம காவேரி சொல்கிறாங்க, நான் என்னைய பற்றி எப்போதுமே கவலைப்பட்டதில்லை, நான் அவளை ஈஸியாக ஃபேஸ் பண்ணிடுவேன், ஆனால் வந்து அவள் நம்ம குடும்பத்தை என்ன வேணாலும் செய்வாங்க, அவளை பற்றி உங்களுக்கு தெரியலை அப்படிங்கிற போது நீ அதை பற்றிலாம் யோசிக்காத, நம்ம அவளை ஓட விடுறோம் அவ்வளோதான் சரியா, அவள் இந்த வீட்டுக்கு ஏன்டா வந்தோன்னு சொல்லிட்டு அவள் தான் ஓடணும், நம்ம அவளுக்காக பயப்படவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதுக்கு காவேரியும் நீங்கள் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாங்க. ரெண்டு பேரும் கொடைக்கானல் போகிறதுக்காக காரில் பேக் பண்ணி எல்லாத்தையும் ஏற்றுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள டீ தூள், அங்கே என்னென்ன கிடைக்குமோ சாக்லேட்டு அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிறாங்க. அங்கே சொல்லப்போனால் நம்ம பாட்டிக்கும் சித்திக்கும் ஒரு சாரீ கூட நம்ம காவேரி எடுத்து வச்சுருக்காங்க. இது என்ன கவர் அப்படின்னு கேட்கும்போது, நான் தான் அங்கேருந்து அவங்களுக்கு எதாவது வாங்கிட்டு போகணும்ல, அதனால வாங்கினேங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் நீ ரொம்பவே நல்ல பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. எல்லாருமேலே இவ்வளோ பாசமாக இருக்காளே, ஒருவேளை இவ கூட்டமாக எல்லாரோடையும் வாழ்ந்ததுனால என்னமோ எல்லாரோடையும் டக்குன்னு இது பண்ணிடுறா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சிரிச்சுட்டு, என்ன மனசுக்குள்ளே என்னமோ நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, சரி காரில் ஏறு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வீடையெல்லாம் பூட்டிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணி இருக்கும் அவங்க கிளம்பும்போது. கண்டிப்பாக நம்ம வந்து விடிய காலையில் ஒரு 5 மணிக்கு நம்ம 5, 5, 5:30 இந்த மாதிரி டைமில் நம்ம வந்து சென்னையை ரீச் ஆயிடலாம் காவேரின்னு சொல்கிறாங்க. அப்போ சரி சரி நம்ம காலையிலேயே போய் அப்போ ராகினி மூஞ்சியில் முழிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அவங்க இந்நேரம் கிளம்பிட்டாங்களான்னு தெரியலையே, கிளம்பி அங்கே போயிருந்தா தாத்தா எனக்கு ஏதாவது ஃபோன் பண்ணியிருப்பாரே அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. விஜய் வந்து ட்ரைவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி காரோட விண்டோவை இறக்கி விட்டுட்டு நல்லா அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. என்ன காவேரி ரொம்ப தான் பண்ணுற, என்ன சென்னையில் எப்போயாவது நீ இப்படி விண்டோவெல்லாம் இறக்கி விட்ருக்கியா? அப்படியே போவேன் அடைச்சிட்டு அதை திறன்னு கூட சொல்ல மாட்டேன், இப்போ என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆமாங்க நான் எங்கள் ஊரை விட்டு போகிறேன்ல, அப்படியே பாருங்களேன் கொஞ்சம் நீங்கள் அப்படியே ஸ்மெல் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்களேன், எங்கள் ஊரோட வாசமே அப்படியே செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இனிமேல் எப்போ வரப்போகிறோமோ திரும்பி அப்படின்னு சொல்லும்போது, நம்ம கரெக்டாக இனிமேல் மாதம் மாதம் கூட வந்துடுவோம் சரியா, சாட்டர்டே சண்டே கூட இங்கே வந்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லும்போது, அப்படி முடியுமாங்க அப்படி அப்படின்னு கேட்குறாங்க காவேரி. இதில் என்ன இருக்குது, ஒரு 8 ஹவர்ஸ் வருமா நம்ம சென்னையிலேருந்து இங்கே வர்றதுக்கு, அதெல்லாம் நம்ம வந்துட்டு வந்துட்டு கூட போகலாம், நீ சொல்லு, நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது நம்ம வந்துட்டு போகலாம், உனக்கு எப்போ ஊருக்கு போகணுன்னு தோணுதோ அப்போல்லாம் நான் உன்னை கூட்டிகிட்டு வந்துடுறேன் சரியா அப்படின்னு சொல்லும்போது, தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் என்ன thanks இருக்குது, இதில் என்னோடய சுயநலமும் இருக்குது, நான் ஒர்க் ப்ரெஷரில் அங்கிட்டும் இங்கிட்டும் அலைஞ்சிட்டு எனக்கு வந்து ஒரு ரிலாக்ஸாக இருக்கும் இல்லையா அப்படி வந்துட்டு போனால் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்லிகிட்டு இருக்க, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அப்படியே கொஞ்சம் அப்படியே போயிட்டே இருக்காங்க. நம்ம காவேரி வந்து லைட்டாக தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. விஜய் காவேரியை பார்க்குறாரு. தூங்கிட்டியா, நீ மட்டும் நல்லா தூங்கு, நான் இங்கே பாரு கையெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரியை பார்த்து அப்படியே ரசிச்சுட்டே ஓட்டிகிட்டு இருக்காரு. விஜய் திரும்ப காவேரியை பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர் மனசுக்குள்ளே நினைக்கிறாரு, என்ன பொண்ணுடா இவ, கொடைக்கானலில் என்ன அலப்பறை பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு விஜயவை பார்த்து வாய்க்குள்ளேயே சிரிச்சுட்டு மறுபடியும் ட்ரைவ் பண்ணிகிட்டே இருக்காரு. அவள் பார்த்தீங்கன்னா காவேரி லைட்டாக விஜய் தோள் மேலே டக்குன்னு சாஞ்சிடுறாங்க தூக்கத்தில். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து காரை லைட்டாக ஸ்லோ பண்ணிவிட்டு நம்ம காவேரியை தூக்கி மறுபடியும் சீட்டில் போட்டுட்டு மறுபடியும் ட்ரைவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. திரும்ப காவேரி வந்து திரும்ப விஜய் மேலே சாய்ஞ்சு விழுகிறாங்க. சாஞ்சு விழுந்த உடனே விஜய் வந்து அப்போ காவேரியை வந்து எடுத்து விடாமல் அவங்க தோள்லையே நல்லா சாய்ச்சிக்கிறாங்க. சாய்ச்சிக்கிட்டு காவேரியோட கன்னத்தை அப்படியே தொட்டு பார்க்குறாரு. தொட்டு பார்த்தோன்னே காவேரி வந்து முழிச்சிடுறாங்க. முழிச்ச உடனே காவேரி விஜயை பார்க்க, விஜய் காவேரியை பார்க்க, ச்சீ இப்படி அசிங்கமாக போயிடுச்சே சொல்லிட்டு அப்படியே ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி காவேரி கண்ணை முழிச்சு புருவத்தை தூக்கி என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு விஜய் ரொம்ப க்ளோஸில் தான் இருக்கார். ஆனால் அவர் வந்து இன்னுமே அவங்க கன்னத்துலேருந்து கையவே எடுக்கலை. கையவே எடுக்காமல் ஒன்றும் இல்லைன்னு மட்டும் தான் கண்ணால் உருட்டி காட்டுறாரு. காட்டினோடனே இவங்க கையை இப்படி பார்க்குறாங்க. அவரோட கையை கன்னத்தில் வச்சுருக்கிறத அப்படி பார்த்த உடனே இவர் டக்குன்னு கையை எடுத்துடுறாரு. எடுத்த உடனே காவேரியும் வாய்க்குள்ளேயே சிரிக்கிறாங்க. அவங்களுக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு இவர் வந்து இப்படி லவ்வில் விழுந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அவங்கவுங்க நிலைமைக்கு திரும்பி வந்ததுக்கப்புறம் இவர் காரை ஓட்ட ஆரம்பிக்கிறாரு. கொஞ்ச நேரத்தில் திரும்ப காவேரி ஸ்லீப்பிங் மோடுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி தூங்கிட்டே இருக்க, விஜய் வந்து ட்ரைவ் பண்ணிகிட்டே இருக்க, கரெக்டாக விஜய் காவேரியை எழுப்புறாரு. எழுப்பி, ஏய் காவேரி இங்கே பாரு, சன்ரைஸே வரப்போகுது, இங்கே பாரு விடிஞ்சிருச்சு, நம்ம சென்னை ரீச் ஆகிட்டோம் முழி அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்து அவங்க ஃபேஸில் தெளிச்சு விட்றாரு. உடனே காவேரி நல்லாவே முழிச்சிடுறாங்க. முழிச்சதுக்கப்புறம் இங்கே பாரு சன்ரைஸ் வரப்போகுது, எவ்வளோ அழகாக இருக்குது பாரு, நம்ம சென்னை ரீச் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதுக்கு காவேரி, பாஸ் செம்மையாக இருக்குது பாஸ், நான் இப்படி பார்த்ததே இல்லை தெரியுமா, நம்ம இறங்கலாமா, இறங்கி இதை பார்க்கலான்னு சொல்லும்போது சரி வா, உன் ஆசையை ஏன் கெடுக்க, இறங்கு அப்படின்னு சொல்லிட்டு காரை ஓப்பன் பண்ணி விட்றாரு. அதுக்கப்புறம் காவேரி ஓடி போய் சின்ன குழந்த மாதிரி அப்படியே சன்ரைஸை ரசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கால் வருது தாத்தா கிட்ட இருந்து. தாத்தா வந்து, என்னப்பா விஜய் ரீச் ஆகிட்டீங்களா சென்னை அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் தாத்தா ரீச் ஆகிட்டோம், இப்போ இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவரில் நம்ம வீட்டுக்கு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் சொல்ல, அதுக்கப்புறம் எங்கேப்பா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு விஜயும் இந்த பக்கத்தில் தான் தாத்தா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதோட நம்ம தாத்தா வந்து காவேரிட்ட நீ ஃபோனை கொடுன்னு சொல்லவும் காவேரி ஃபோனை வாங்குறாங்க. தாத்தா நாங்கள் வந்துட்டோம் தாத்தா, இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுவோம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, அதுக்கு தாத்தா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து வரும்போது கண்டிப்பாக ராகினி வீட்டில் இருக்கிறாம்மா, நீ எதுவும் ஃபீல் பண்ணக்கூடாது, அவகிட்ட எதுவும் பிரச்சனை வச்சுக்கிறாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தாத்தா அவகிட்ட எதுக்கு நான் போய் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, தாத்தா இப்போ நாங்கள் செம்மையாக இருக்கோம் தெரியுமா, இங்கே சன்ரைஸ் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. அதுக்கு சன்ரைஸ் பார்க்குறீங்களா, சரி இப்போ நான் வேறு உங்களை தொந்தரவு பண்ணிட்டேனா அப்படின்னு தாத்தா கேட்குறாங்க. அதுக்கு காவேரியும் சேச்சா அப்படிலாம் இல்லை தாத்தா அப்படின்னு சொல்லும்போது, சரி சன்ரைஸ் வந்துருச்சா இல்லையா, இப்போ தான் தாத்தா வரப்போகுது அப்படின்னு சொல்லும்போது, அப்போ ஒன்று பண்ணுங்கள், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பாருங்கள் சரியா, விஜய் வந்து வேற எங்கிட்டாவது நின்றுட்டுருப்பான், அவனை கூப்பிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து பாருங்கள், அப்போ தான் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாரு. என்ன நல்லது தாத்தா, இதில் என்ன நல்லது இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து சன்ரைஸ் பார்க்கும்போது அவங்க லாஸ்ட்டு வர பிரியவே மாட்டாங்களாமா, நீங்கள் ரெண்டு பேருக்கும் இது தெரியாதா, நீங்கள் ரெண்டு பேரும் கண்டிப்பாக சேர்ந்து தான் பார்க்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. அதுக்கு காவேரி முழிச்சிட்டு சரிங்க தாத்தா அப்படின்னு இழுக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு சரிம்மா நீங்கள் சீக்கிரம் வந்து சேருங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு தாத்தாவும். அதுக்கப்புறம் விஜய் வந்து காவேரியோட முகம் சேஞ்ச் ஆனதை பார்க்குறாரு. ஏ என்ன, ஏன் ஒரு மாதிரி இருக்க, தாத்தா என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, இல்லை தாத்தா ஒன்று சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. என்ன சொன்னார் அப்படின்னு கேட்கும்போது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே சன்ரைஸ் பார்த்தா லாஸ்ட் வர பிரியவே மாட்டோமா, அதனால சேர்ந்தே சன்ரைஸ் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அதுக்கே நீ ஒரு மாதிரி இருக்க, சேர்ந்தே சன்ரைஸ் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அக்ரிமெண்ட் மேரேஜை மறந்துட்டு சொல்கிறாரு. ஏங்க என்ன பேசுகிறீங்க, நம்ம தான் 8 மாதத்துக்குள்ளே பிரிய போகிறோமே, அப்படி இருக்கும்போது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தா அப்புறம் சேர்ந்தே இருந்துட்டோம்னா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அப்போ தான் விஜய்க்கு என்னென்ன புரியுது, ஆமாம்ல அப்படி வேற ஒன்று இருக்கோ, ஆனால் இதெல்லாம் உண்மை இல்லை காவேரி, இதெல்லாம் நீ நம்புறியா அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அப்போ நீங்கள் வந்து இந்த சூரிய பகவான்கிறது குந்தி தேவிக்கு வந்து கர்ணனே பிறந்தது இந்த சூரிய பகவானை பார்த்து தான், உங்களுக்கு அது தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஐதீகமே இருக்குது, எதுக்குமே வந்து சூரியனை வந்து ஐதீகமாக பயன்படுத்துகிறாங்க நம்மளோட தமிழ் கல்ச்சரில், உங்களுக்கு தெரியும்ல. அந்த மாதிரி இருக்கும்போது தாத்தா சொல்கிறது உண்மையாக இருந்துட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க காவேரி. அதுக்கு விஜயும், ஓ அப்படி வேறு ஒன்று இருக்கா, அப்போ அதெல்லாம் நீ நம்புறியா, அப்போ நீ நம்புனா கண்டிப்பாக அது நடக்க தான் செய்யும். சரி நான் வேணால் பார்க்கல, நீ தான் ஆசைப்பட்ட சன்ரைஸ் பார்க்கணும்னு, அதனால் நான் இப்படி திரும்பி நின்றுக்கிறேன், நீ வேணால் சன்ரைஸை பாரு, நீ இதை கண்டிப்பாக நம்புகிற அப்படிங்கிற போது கண்டிப்பாக அது நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் பார்க்கல, எனக்கு இதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நீ வேணால் பாரு, நான் இப்படி திரும்பி நிற்கிறேன்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, காவேரியும் சரி சரி இவர் என்னமோ திரும்பி பார்த்தா தான் என்னவா, நம்மளோட என்ன, கண்டிப்பாக நீங்கள் வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல போகிறோம், ரொம்ப தான் ஓவராக பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கலன்னா போங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க திரும்பி நின்று பார்க்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து அவர் பாட்டுக்கு திரும்பி நின்று மொபைலை குடஞ்சிட்ருக்காரு. அப்போ தான் சூரியன் வந்து அப்படியே கிளம்பி கீழே இருந்து மேலே வருது. காவேரியும் அதை ரசித்து பார்த்துட்டே இருக்காங்க. விஜய் பக்கம் அவங்க திரும்பவே இல்லை. முழுசாக சூரியன் மேலே வந்துடுது. இவங்க பார்த்து ரசிச்சிட்டு இருக்கும்போது சைடாக யாரோ வந்து நம்ம பக்கத்தில் நிற்கிற மாதிரி இருக்குது. டக்குன்னு காவேரி வந்து இப்படி ஓரக்கண்ணால் இப்படி பார்க்குறாங்க. பார்க்கும்போது விஜயும் சேர்ந்து பார்த்து ரசிச்சிட்ருக்காரு. ஓய் பாஸ், நீங்கள் என்ன இப்படி திரும்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதுக்கு விஜய் கண்ணை ரெண்டையும் சிமிட்டிட்டு என்னமோ கள்ளங்கபடமே இல்லாத மாதிரி நம்ம காவேரியை பார்த்து ஸ்மைல் பண்ணிவிட்டு காவேரி பண்ண பேசுகிற பேச்சுக்க இக்னோர் பண்ணிவிட்டு அவங்க பாட்டுக்கு சூரியனை பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க. பாஸ் நீங்கள் நான் என்ன சொன்னேன், நீங்கள் என்ன இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் எதுக்கு என்னோட சேர்ந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்க, எல்லாமே தெரிஞ்சும் நீங்கள் ஏன் அப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரி சரி வா வா பார்த்தாச்சு விடு விஜய் சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் எதுக்கு பார்த்தீங்க, நான் தான் உங்களை பார்க்கக்கூடாதுன்னு சொன்னேன்ல, அந்த தாத்தா இப்படி சொல்லியிருக்காங்கல்ல, இப்படி ஒரு இது பேரும் இருக்கான், ஏங்க நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, விஜய் வந்து காவேரியோட கையை பிடிச்சி இழுத்துட்டேன், நீ வர்றியா இப்போ இல்லையா, இதையெல்லாம் போய் நம்பிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பிடிச்சி இழுத்து கூட்டிகிட்டு போய் காரில் வச்சிடுறாரு. நீ எனக்கு தெரியும் நீங்கள் வேணுக்குன்னே தான் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் வேணுக்குன்னே தான் பார்த்தேன், இப்போ என்ன அதுக்கு, இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தா என்ன, ஒன்றா இருந்துருவோமா, சரி இருந்தால் இருந்துட்டு போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, காவேரி வந்து மறுபடியும் சிரிக்கிறாங்க. என்னமோ இதுலலாம் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க, சரி நம்பிக்கை இல்லைன்னா பரவாயில்ல, உங்களுக்கு இந்த மாதிரி சன்ரைஸ் பார்க்க விருப்பம் இல்லை, அதில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு வேற சொன்னீங்க, அப்புறம் எதுக்கு நீங்கள் வேணுக்குன்னே பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விடாமல் கேட்டுகிட்டே இருக்க. இங்கே பாரு, எனக்கு பார்க்கணுன்னு தோணுச்சு அதனால் பார்த்தேன், இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சும் நீங்கள் பார்க்குற ஆளே கிடையாது, நீங்கள் வேணுக்குன்னுலாம் பார்க்கல, நீங்கள் வந்து ஆமாம் நீ வேணும்னு தான் பார்த்தேன், இப்போ என்ன அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது நான் வேணும்னு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை இல்லை நான் வேணுக்குன்னு தான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல ரெண்டு பேருமே வாக்கிலேயே சிரிச்சுக்கிறாங்க. ஆனால் விஜய்க்கு வந்து மனசுக்குள்ளேயே தோணுது, கண்டிப்பாக நீ என் கூட லாஸ்ட் வர பிரியாமல் இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் பார்த்தேன் காவேரின்னு அவர் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாரு. காவேரிக்கும் நல்லாவே புரிஞ்சிருச்சு, இவர் வந்து இப்படி விளாடுற டைப்பே கிடையாது, இவர் வந்து நம்ம கூட இருக்கணுங்கிறதுக்காக தான் இவர் சன்ரைஸை பார்த்துருக்காருன்னு சொல்லிட்டு அவங்களும் அப்படியே சிரிச்சுட்டே போகிறாங்க. அப்போ விஜய் வந்து காரில் ஒரு சாங்கை ப்ளே பண்ணுறாங்க. அதை கேட்டுட்டு ரெண்டு பேரும் அப்படியே சந்தோஷமாக வீட்டுக்கு போய் சேர்றாங்க. இன்னும் என்னென்ன தான் விஜய் காவேரி லைஃப்பில் நடக்க போகுதுன்னு நம்மளும் பொறுத்திருந்தால் பார்ப்போமே.